நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
பெற்ற தாயே, அழுதது போதும், நிறுத்துங்கள். தாம் அறியாததல்ல, என்னை பெற்ற தந்தை அழுததே கிடையாது. அவர் இருந்த வரையில் கண்ணீரே விட்டதில்லை. இனிமேல் மாண்புள்ள அவர் அரியாசனத்தில் அமர்ந்து நான் முடிக்க வேண்டிய கடமைகளை முடிக்கிறேன். நம் எதிரிகளின் ரத்தத்தால் வரலாற்றை மாற்றி எழுதுகிறேன்.
முதலில் மகனே, கல்வி பயிற்சியை முடிப்பதற்காக குருகுலம் போய் வா.
இல்லை மாதா, இனிமேல் குருகுலம் போவதற்கில்லை. என் பழிவாங்கும் பணியை தொடங்குவேன்.
நாராயண நாராயண நாராயண. மாதேஸ்வரி, மழை விட்டும் தூவானம் விடவில்லையே.
என்ன விஷயம் தேவரிஷி? எது பற்றி சோர்வு உணர்வுகள்?
மாதேஸ்வரி, தன் பிடிவாத குணத்தால் அசுரராஜன் துர்ஜயன் இப்படி மடிந்து விட்டான். தீமை குணங்கள் இங்கிருக்கிறது, அது போகவில்லை. முடிந்த கதையை திரும்ப எழுதுவது போல துர்ஜயனின் மைந்தன் பைரவன் வருகிறானே மாதா.
இதுவே அசுரர்களின் இயல்பாகும் தேவரிஷி. பெற்ற தந்தையின் வேகம் பிள்ளைக்கும், பிள்ளையின் கோபம் பேரனுக்கும் வந்துவிடும். பரம்பரை பரம்பரையாக வரும் குணம் இது. முனிவரே, இந்த பகை உணர்வுக்கு முடிவே இல்லை.
நீங்களே இப்படி சொன்னால் தீர்வு ஏது மாதா?
இது சிறிய சிக்கல், இதனினும் பெரிய தொல்லை உண்டே. இந்த அசுரர்களின் பிடிவாதங்கள் அவ்வப்போது மானிடர்களையும் பற்றிக் கொள்கிறது. அதற்கு முடிவு மட்டும் இல்லை நாரதா.
ஆம் மாதேஸ்வரி, எப்போது மனிதன் அதர்ம பாதையில் போகத் தொடங்கினால் அவன் கண்ணிருந்தும் குருடன் போல கொடிய பாதையில் தயங்காமல் செல்லுகின்றான். அதில் வருகின்ற தன்மான குறைவுகளை தாங்குகின்றான்.
மனிதனின் மனமே பேராசைகளால் மூடப்பட்டிருக்கிறது. அது அவனை சிந்திக்க விடாமல் செய்கிறது. இந்த நிலைமையில் மனிதனின் மானிடங்கள், தர்மத்தின் ஆர்வங்கள் அழிகிறது, பிரச்சனை நீள்கிறது.
ஆம், அறிந்தேன் மாதா. நாராயண நாராயண.
வைஷ்ணவி,
வைஷ்ணவி, இந்த பாலப்பருவத்தில் ஓடி ஆடி விளையாட வேண்டியவள் இருந்தும் நீ தியானத்தில் அமர்வதோ?
மனதிற்கு அமைதி என்பது பொழுதுபோக்கும் விளையாட்டில் கிடைப்பதில்லை. ஆம், பிரபுவை தியானம் செய்து அவருடைய நாமத்தை ஜெபிக்கிறேன். ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
பிரபு ஸ்ரீராமன்?
ஆம் மாதா, பிரார்த்தனையில் இருந்தபோது என்னுடைய மனக்கண்ணில் தெரிந்தது. பிரபுவின் தரிசனமும் கண்டேன்.
தரிசனம் கண்டாயா? பிரபு ஸ்ரீராமன் உனக்கு தரிசனம் தந்து அருள் செய்தாரா?
ஆம் தந்தையே, மனக்கண்ணில் தாடகையை வதம் புரிவதையும் கண்டேன்.
நிஜமா? இது மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா?
ஸ்ரீராமன் கையால் தாடகையின் வதத்தை காணும் போது அதிசயித்தேன்.
வைஷ்ணவி, அம்மா இன்னும் சொல். பிரபு ஸ்ரீராமர் இப்போது என்ன செய்கிறார்?
இப்போது பிரபு ஸ்ரீராமன் தம்பி லக்ஷ்மணன் மகரிஷியுடன் விஸ்வாமித்திரரின் வேள்விக்கு காவல் காப்பதற்காக அந்த புனிதமான யாகசாலைக்கு செல்வதற்காக சித்தாசிரமம் நோக்கி போகின்றனர். ஆம் தந்தையே, நாம் பிரபு ஸ்ரீராமனை தரிசனம் செய்ய எப்போது செல்வது?
<laughs> கேட்டீர்களா மாதா? பிரபு ஸ்ரீராமனின் தரிசனத்திற்காக தேவி வைஷ்ணவிக்கு எத்தனை ஆர்வம் தாயே!
ஆம் தேவரிஷி, இந்த மானிட அவதாரமே பகவானை விரும்பி தரணிக்கு வந்ததன்றோ? இதில் ஆழ்ந்த அக்கறை கொண்ட மனிதர்கள், தானவர்கள், தேவரும் கூட தங்கள் மனதில் அவருடைய தரிசனம் காண ஆவல் கொள்வார்களே.
நாராயண நாராயண மாதேஸ்வரி.
ஓம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா.
வணக்கம் குருதேவா.
வாழ்க நீடூழி.
ராஜ்யத்தின் அதிபதி ஆனதினால் பகைவன் ராஜா ரத்னாகரனை நான் போரிலே வெல்ல வேண்டும். பைரவனுக்கு வலிமை வர வாழ்த்துங்கள் குருதேவா.
இல்லை ராட்சசராஜனே பைரவா.
குருதேவா.
மன்னா, எனது வாழ்த்து எப்போதும் உனக்கு உண்டு. ஆனால் ரத்னாகரனுடன் போர் செய்வதற்கு நான் வாழ்த்தி வழி அனுப்ப மாட்டேன்.
ஏன் குருதேவா, ஏன்? தாம் என் வலிமை மீது, என் மன உறுதி மீது, என் பொறுப்புணர்ச்சியின் மீது சந்தேகிக்கிறீர்களா?
இல்லை ராட்சசராஜா பைரவா, போகாதே என்று சொல்வது வைஷ்ணவியின் பயங்கர மாய சக்தியை கண்டு தயக்கம். ராட்சசராஜா பைரவா, மன்னர் துர்ஜயன் பயங்கர மாயாவி. பிரயோஜனம்? வைஷ்ணவியின் முன் வலிமை மிக்க அவர் மாய சக்திகள் என்ன ஆனது பைரவா? வைஷ்ணவியின் மாய சக்திக்கு இரையாகி பயனற்று போய்விட்டது அவர் வாழ்க்கை.
போனதால் புண்பட்டேன், பழிவாங்க துடிக்கிறேன் குருதேவா.
அதை வரவேற்கிறேன், அதை வரவேற்கிறேன் ராஜா பைரவா. இருந்தாலும் பழி வாங்குவதற்காக நீ முடிவெடுத்த இந்த நேரம் ஏற்றதல்ல.
மிக விரைவில், அதிவிரைவில் வைஷ்ணவியை புறங்காண வேண்டும் குருதேவா, புறம் காண வேண்டும். பைரவனை ஆண்மையற்ற பேடி என்று நினைக்கிறீர்கள். மாண்புமிக்க நீங்கள் இனி தடுத்தால் நடக்காது.
மாண்புமிக்கவன் என்று என்னை சொல்லுகிறாய். சாதகமான நேரம் வரட்டும் என்றால் மறுக்கிறாய்.
பொறுமை எதுவரை குருதேவா?
பொங்குவதை நிறுத்து. எப்போது தவம் இருந்து உன் வசம் வைஷ்ணவியை விட அதிக சக்தி பெற்றுக் கொள்கிறாயோ அப்போதுதான் நீ வெற்றிக்கு அருகதை உள்ளவனாவாய். முனைந்து தவம் செய்து நீ பலன் பெறும் வரை நான் உன்னை விட மாட்டேன்.
ஏற்கிறேன் குருதேவா. தம்முடைய விருப்பத்தை பணிவோடு நிறைவேற்றுவேன். இப்போதே தவம் புரிய செல்வேன், சித்தி பெற்று வருவேன். அந்த வைஷ்ணவியோடு பழிவாங்கும் கணக்கை தீர்ப்பேன். பைரவனை வாழ்த்துங்கள் குருதேவா.
வெற்றி பெறும் வலிமையுடன் வா, புறப்படு.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தந்தையே, என் தாயே, என் மீது நீங்கள் அளவுக்கரிய பாசம் வைத்திருக்கிறீர்கள்.
மகளே, உனக்கும் கூட அளவற்ற அன்பு எங்கள் மீது இருக்கிறதல்லவா?
வைஷ்ணவி, உன் ரோஜாப்பு கன்னங்கள், மருண்ட விழிகள் பாசத்தை தந்து பைத்தியக்காரி ஆக்குகிறது தெரியாதா?
எங்கள் இருவருக்கும் உன் அன்புதான் அமுதினும் இனியது.
தெரியுமே தந்தையே, இருந்தாலும் இனிமேல் அன்பில் இருந்து விடுபடுவதற்கு தனிமை தவம் இருக்க நேரம் வேண்டும். மனம் அலையாமல் இருக்க வேண்டும்.
இந்த குழந்தைக்கு தவமா? அதுவும் இந்த வயதிலா?
ஆ,
போகட்டும், இந்த தவம் எதற்காக மகளே?
மனதிற்கு தவம் இருப்பது உறுதி குலையாமல் இருக்க உகந்தது, தேவையானது தந்தையே. உள்ளம் அலைந்தால் பலனேதும் இல்லை. தவம் இருத்தலில் சுயநலம் கூடாது. நல்ல பக்தி பாவத்துடன் செய்ய வேண்டியது. தூய தவங்கள் நிச்சயமாக ஆகாயத்தையே அசைக்கிறது. அன்பு தந்தையே, அன்பு தாயே, தாம் தங்கள் அன்பாலும் பாசத்தாலும் மகள் என்ற உணர்விலும் தவம் புரிவதற்கு போகாதே என்று தடுக்க மாட்டீர்களே?
இல்லை மகளே.
இல்லை மகளே.
போகட்டும். ஒரு விஷயம் மகளே, கடுமையான தவத்தில் நீ நெடுங்காலம் அமர்ந்து விட்டாயானால் எங்களுக்கு நிம்மதி இருக்காதே. எங்கள் மகளை தொலைத்து விடுவதோ?
வைஷ்ணவி, பாச மனது மகளை நினைத்து உறக்கமின்றி உன்னை பார்க்க வேண்டும் என்று துடி துடிக்காதா?
அன்பு மகள் பக்கத்தில் இருப்பதை விட்டு ஒதுங்கி போகிறேன் என்கிறாய்.
ஆம் தந்தையே, நான் உண்மையை சொன்னால் அது இனிக்காது. நல்ல தவத்தை செய்தால் அவனுக்கு சஞ்சலமே இல்லை. மனதில் உறுத்தல்கள் உளைச்சல்கள் நிச்சயம் இருக்காது. தன் மனதை கட்டுக்குள் கொண்டு வர இயலாத ஒருவனுக்கு அந்த பரமேஸ்வரனை தன் இதயத்தில் கொண்டு வர தெரியாது.
மகளே வைஷ்ணவி, நாங்கள் மானிடராக பிறந்த சின்ன பிறவிகள். ஆகையால் மகள் என்று ஆசையில் மயங்குவது சகஜம்தான். பெற்று வளர்த்த என் மகளை நேசிக்காமல் இருக்க, அதுவும் பாச மகளை மறந்துவிடு என்றால் முடியாது எனக்கு.
மாதா, நீங்கள் முடியாது என்று நான் போவதை தடுக்காதீர்கள். மாதா, உங்கள் மகள் ஆதிசக்தியின் குழந்தை வடிவம். பாசமெல்லாம் என்னை தடுக்க கூடாது. மாதா, உங்கள் மகள் என்ற நினைப்பு, அப்பா அம்மா என்ற உறவு நான் போவதை நிறுத்திவிடாது.
வைஷ்ணவி,
இனி நான் போவது கூடாது என்றால் அப்பா, நானும் உங்கள் பாசத்தின் மீது பிடிப்பை விட்டு தவம் புரிய போய்விடுவேன்.
இல்லை வைஷ்ணவி, இல்லை. எங்களுக்கு பரிவு காட்டி நீ செய்த அற்புதங்களை எப்படித்தான் மறப்பது?
மகளே வைஷ்ணவி, காலமகள் தந்த பெருமை நீ எனக்கு மகளாக பிறந்தது. தவமிருந்து பெற்ற மகளை தவம் புரிய அனுப்புவது எப்படி? அது பற்றி நினைக்கும் போதுதான் வேதனை.
இந்த தாய்ப்பாசமும் பந்தமும் நிலைத்த உண்மைகள் இல்லையேன் மாதா. நான் மகளாக பிறப்பெடுத்தது கூட ஒரு நிமித்தத்திற்காகத்தான். தமது மகளாக பிறந்து மாதா என் முதல் கடமையை நிறைவேற்றினேன். கொடிய அதர்ம ராட்சசன் துர்ஜயனை வதம் செய்து மாதா உன் மகள் இரண்டாவது கடமையை நிறைவேற்றினேன். மாதா எனது தீராத கணக்குகளை முழுவதும் தீர்த்து விட்டேன். இனிமேல் எத்தனையோ பொறுப்புகளை நான் உலகத்திற்காக முடிக்க வேண்டி இருக்கிறது. மாதா, அதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. ஆகையால் மாதா, நான் அதுவரை என் பிரபுவை நோக்கி தவம் செய்ய வேண்டும். அதற்காக அம்மா, நான் தம்மிடம் ஆணை பெற வேண்டும். இல்லை தாயே, இப்படி கண்ணீர் விட்டு கொண்டு தரக்கூடாது. புன்னகையுடன் ஆணை தர வேண்டும்.
வைஷ்ணவி, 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 என் மகளே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. பைரவன் சாதனை புரிந்து விட்டேன். சக்திகளை எல்லாம் பெற்று விட்டேன். பெற வேண்டிய சக்திகளை எல்லாம் பெற்று விட்டேன். குருதேவா, தம்முடைய வாழ்த்துக்களில் பைரவனின் தவம் பூர்த்தியடைந்தது.
மன்னர் பைரவர் வாழ்க! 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 மன்னர் பைரவர் மன்னர் பைரவர் மன்னர் பைரவர் மன்னர் பைரவர் மன்னர் பைரவர் வாழ்க! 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 மன்னர் பைரவர் மன்னர் பைரவர் மன்னர் பைரவர் மன்னர் பைரவர் மன்னர் பைரவர். மன்னர் பைரவர் மன்னர் பைரவர் மன்னர் பைரவர்.